بسم الله الرحمن الرحيم.
الله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
எல்லாருக்கும் வணக்கம். முஸ்லீம்ஸில் வந்து பெரும்பாலும் பாகுபாடுகள் வந்து அதிகமாக இருக்காதுங்க சார். அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று வந்து இந்த வெள்ளிக்கிழமையானா தொழுகிறாங்கல்ல, கம்பல்சரி உள்நாட்டிலேருந்து வெளிநாடு வரையிலையும் வந்து அந்த டைமிங்கில் தொழுகிறது வந்து எல்லாரும் அது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அது அந்த மற்ற எதுலேயுமே வந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் இந்த ரம்ஜான் வருது, தொழுகை வைக்கிறீங்க, அது எதுக்காக வைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து தவறு செய்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க சார். ஆனால் பயப்படுவாங்க. ஏன்னா சரி அல்லாஹ் அதுக்கு பயந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. உதவி குணம் அதிகமாக இருக்கும் அவங்கள்ட்ட. அதிகமாக ரொம்ப ஒரு ஹார்ஷாக பேச மாட்டாங்க. பள்ளிவாசலுக்குள்ளே வந்து லேடிஸ் மட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்களா, அது இன்ன வரலையும் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. எதனாலங்கிறது எங்களுக்கு தெரியலங்க சார். அவ்வளோ. சசிகலா.
அடுத்ததாக அம்மையார் சசிகலா அவர்கள் அவங்க என்ன விஷயம் கேட்குறாங்கன்னா, ஒரு 2-3 விஷயங்களை சேர்த்து கேட்டிருக்கிறாங்க. இஸ்லாத்தில் வந்து பாகுபாடுகள் பெரிதாக கிடையாது, பார்ஷியாலிட்டி இல்லை, அது ரொம்ப பிடித்தமாக இருக்குது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இங்கிருந்து அகில உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இந்த மதியம் 1 மணி அந்த நேரத்தை அனுசரித்து தொழுகிறோம் இல்லையா, அது எல்லாரும் தொழுகிறாங்க. அது என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு கேள்வி. பெண்களை வந்து பள்ளிவாசலுக்கு அனுமதிக்காது, இன்னைக்கு வரையும் நம்ம அதை என்ன செய்ய முடியலை, ஏற்றுக்க முடியலை, அது என்னன்னு கேட்குறாங்க. தாராளமாக அவசியமாக என்ன செய்யலாம், இதுக்கு நம்ம பதில்களை சொல்லலாம். முதல்ல அவர்கள் சொன்னது வந்து பாகுபாடு இல்லாத சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் இருக்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் பார்ஷியாலிட்டி என்று சொல்வார்கள். அப்படி என்றால் நீ வேறு நான் வேறு, ரெண்டு பேரும் மனுஷன்தான், ஆனால் நீ வந்து தாழ்ந்த ஒரு மனிதன், நான் உயர்ந்தவர் என்று சொல்வது. இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது மத கண்ணோட்டத்தில் இதை பார்ப்பதை கடந்து ஒரு மனித இயற்பியல் அடிப்படையில் இதை என்ன செய்யணும், நம்ம பார்க்கணும். முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு மனுஷனுக்குள்ளாகவும் ஆள் மனதில் ஒரு மனுஷன் இருப்பான், வெளி தோற்றத்தில் ஒரு மனுஷன் இருக்க தான் செய்யும். வெளியில இருக்கக்கூடிய அந்த மனநிலைக்கு வந்து கோபம், குரோதம், எரிச்சல், பொறாமை எல்லாம் இருக்கும். ஆள் மனசுல அவனுக்கு மனசை தொட்டு யோசிக்கும் போது இது எதுவுமே இருக்காது. எல்லாத்துலயும் என்ன செய்வாங்க, சகஜமா நடந்துப்பாங்க. ஆக இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆள் மனசுல ஒரு மனிதாபிமானம் இருக்கு பாருங்க, அதனை வெளியவும் காட்டுன்னு சொல்றோம். உதாரணத்திற்கு இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரியும் உன்தா, உங்கள் அனைவரையுமே ஒரே ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தான் நம்ம படைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுகிறது. நல்ல கவனியமா. அப்போ இஸ்லாம் அடிப்படையில் என்ன சொல்லுதுன்னா, இது கேள்வி கேட்டாங்கன்னு நான் சொல்லலை, 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்டதுதான். எப்படின்னு சொன்னா, அதாவது ஆண் பெண் ரெண்டு பேரும் தான் உலகத்தினுடைய ஆரம்ப புள்ளி. நம்ம இஸ்லாமிய நம்பிக்கையில சொன்னா ஆதம் ஹவ்வா என்று சொல்வோம். கிறித்துவ நம்பிக்கையில ஆதாம் ஏவாள் என்று சொல்வார்கள். இந்து மத நம்பிக்கையில அதாவது ஆதி மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் எல்லாரும் என்ன சொல்றோம்? ஒரு தாய் ஒரு தந்தை. இப்ப நான் லாஜிக்கா கேட்கிறேன், அண்ணன் தம்பியா நாங்க 4 பேர் பிறந்துட்டோம், அக்கா தங்கச்சி எல்லாம் கலந்து பிறந்தாச்சு. சரி, பிறந்துட்டு நீ வந்து என்ன விட தாழ்ந்தாளு அல்லது நான் தான் உயர்வு என்று நான் சொன்னா இதை யாராவது ஏத்துப்போமா? ஏத்துக்கிற மாட்டோம். ஒரு குடும்பத்துக்குள்ள எப்படி வச்சா ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம் இல்லையா? அந்த லாஜிக்கை தான் இஸ்லாம் சொல்றது. ரொம்ப எளிமையான விஷயம். ஒருத்தர் முஸ்லீமா இருக்கிறாரு, இன்னொருத்தர் ஹிந்துவா இருக்கிறார், கிறிஸ்துவரா இருக்கிறாரு, மத நம்பிக்கை இல்லாதவராக கூட இருக்கிறார், வேறு. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாரும் பிறப்பால் மனிதரா இல்லை? யாராவது இல்லைன்னு சொல்ல போறோமா? இல்ல. அப்ப எல்லாருமே சமந்தான். யாரும் வந்து பாகுபாடு பார்க்க வேண்டிய அவசியம் இஸ்லாம் சொல்லுது அப்படிங்கிறது ஒண்ணு. நீங்க பொதுவாகவே பாருங்க, யாரும் யாரையும் ஏற்றத்தாழ்வோடு பார்க்க வேண்டாம் என்றுதான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இதை இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லலைன்னு சொன்னா சும்மா வாய் வார்த்தையா சொல்லலைங்க, அதை செயல் ரீதியாகவே செய்து காட்டுகிறது. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், ஒரு முஸ்லீமா ஒரு மனிதர் இருக்கிறார், பள்ளிவாசல்ல நின்னு தொழுகை நடத்துறாங்க இல்லையா, அந்த ஆலிமா நின்று ஹஜ்ரத்தா, அப்படி தொழுகை நடத்தக்கூடியவங்க காலங்காலமா இஸ்லாமா வழிமுறையா வர்றவங்களும் தொழுகை நடத்துவாங்க. திடீர்னு ஒருத்தர் மனமாற்றம் அடைஞ்சு இஸ்லாத்தை ஏத்து வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவரை நேத்தோ முந்தா நேத்தோ வந்துட்டார், இவர் வந்து கற்றுக்கொண்டாரே ஆனால் கண்டிப்பா இவர் என்ன செய்யலாம், அந்த மதகுருவாக மாறலாம். அதுக்கு பிறவி வந்து ஒரு தடை கிடையாது, அதுக்கு வந்து யாரும் வந்து தடை போட மாட்டாங்க என்பதை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நீங்க கண்ணுக்கு முன்னாடி உதாரணமா பாக்குறீங்க, சவுதி அரேபியால வருஷ வருஷம் ஹஜ்ஜு புனித யாத்திரைன்னு போறாங்க இல்லையா, பெரியவங்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்கள்ட்ட நீங்க கேளுங்க, அங்க போய் பார்த்தா யாரு வந்து செலக்டிவால இருக்க மாட்டாங்க. பெரிய ஆடம்பர கோடீஸ்வரரா இருப்பார், சாதாரண கோடீஸ்வரரா ஒருத்தர் இருப்பார், அதாவது அப்பர் கிளாஸா ஒருத்தர் இருப்பாங்க, அப்பர் மிடில் கிளாஸா இன்னொருத்தவங்க இருப்பாங்க. ரெண்டு வர்க்கமுமே ஒரு சபையில நின்று அங்க வந்து தொழுகை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. கருப்பரா ஒருத்தர் இருப்பார், சிகப்பு நிற தோல் கொண்ட மனிதரா இன்னொருத்தர் இருப்பார். அந்த கருப்பருக்கு பின்னால சிகப்பு நிற தோல் கொண்டவர் நிற்பார். அதே மாதிரி வந்து ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒருவர் இருப்பார்.
இன்னொருத்தர் வந்து சாதாரண குடிஜனமா இருப்பான், குடிமகனா இருப்பான். அந்த குடிமகன் முன்னால வந்துட்டா அவர் தான் முன்னாடி நிற்பார். பின்னால யார் நிக்கணும்? ஜனாதிபதி நிக்கணும். நான் ஜனாதிபதி, நான் அப்படி நான் இப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்ய முடியாது? கடவுளுடைய சன்னிதானத்துல போட்டா போட்டி எல்லாம் போட முடியாது. கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் யார் தான்? நீங்க எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாரும் ஏழைகள் தான். புரியுதா? மனிதர்களுக்கு மத்தியில தான் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே ஒழிய கடவுள் நம்மை எப்படி பார்க்கிறார்? எல்லாரும் என்னுடைய அடியார்கள், என்னுடைய பிள்ளைகள், நான் உருவாக்கிய ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் எல்லாத்தையும் அண்ணன் தம்பியா சொல்லுது. இப்படி இருக்கும்போது எதுக்கு பாகுபாடு வரணும் சொல்லுங்க? அது பிறவி அடிப்படையில இருக்கட்டும், அது மொழி அடிப்படையில் லிங்குவிஸ்டிக் பேஸ்டா மொழி அடிப்படையிலையா இருக்கட்டும், அல்லது ஜெண்டர் பேஸ்டா பாலின அடிப்படையில் ஆண்கள் உயர்ந்தவர்கள் பெண்கள் தாழ்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஏன் இருக்கணும்? தமிழ் பேசுறவங்க உயர்ந்தவங்க, மலையாளம் பேசுறவங்க தாழ்ந்தவங்க, அது ஏன் இருக்கணும்? எல்லாரும் சமமானவங்க தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மொழி இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நாம சொல்லுகிறோம் அனைவருமே சமமானவர்கள் தான், யாரும் யாரை விட உசத்தி கிடையாது. இதை முகமது நபி 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. லா ஃபதுல் அலி அரபியின் அலா அஜமி. அரபி முகமது நபியினுடைய தாய்மொழி, புரியுதா? அந்த அரபி பேசக்கூடிய நான் யாரை விடவும் சிறந்தவன் கிடையாது. எல்லாரும் சமம்தான். யாரும் என்னை விடவும் சிறந்தவன் கிடையாது. நம்முடைய தமிழகத்தினுடைய சிறப்பே அதுதானே. இன்றைக்கு சகோதரத்துவம் வந்து தமிழகத்துல ஓங்கி ஒலிக்கிறதுன்னு சொன்னா அது காரணம் என்ன? யாரை விடவும் நான் சிறந்தவன் இல்லை, யாரும் என்னை விடவும் சிறந்தவன் அல்ல, எல்லாரும் சமானம். இது 1400 வருஷத்துக்கு முன்பாகவே இஸ்லாமிய மார்க்கம் கொள்கையாக சொல்லி இருக்கிறது என்பதை நீங்க என்ன செய்யணும், நல்லா கவனிக்கணும். ஆக அந்த அடிப்படையில் இஸ்லாம் பாகுபாட்டை கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடு காரணம் அப்படிங்கிறத முதல் விஷயமா சொல்லிக்கிறேன்.
இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையை உலகம் முழுவதும் மதிய நேரத்தில் கடைபிடிக்க காரணம்.
ரெண்டாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, அந்த வெள்ளிக்கிழமை தொழுகை அதை கரெக்டா எல்லாரும் தொழுகிறீங்களா, அதுக்கு என்ன ரீசன்னு கேட்கிறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, கடவுளுடைய தெய்வ வழிபாடு இருக்குது, அது வந்து சும்மா கடவுளுக்கு செய்யறது கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய வியூவை நான் அவங்ககிட்ட சொல்றேன். கடவுள் நம்ம இடத்துல ஏதாவது எதிர்பார்க்கிறாரா? நம்மகிட்ட ஏதாவது பிராயசித்தத்துக்காக கடவுள் நம்மளை படைச்சாரு? நம்ம பிறக்கலைன்னா கடவுள் இருக்க முடியுமா முடியாதா? இருக்க முடியும். இஸ்லாம் கடவுளை எப்படி சொல்கிறது என்றால், கடவுள் எந்த தேவைகளுக்கும் அப்பாற்பட்டவர். நாம கொண்டு போய் கொடுக்கக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்டு தான் ஒரு உயிர் வாழணும் என்று கிடையாது. நாம அவரை வணங்கினா தான் அவர் சந்தோஷம் அடைவாரு என்று கிடையாது. வணக்கம் என்பது கடவுளுக்கானதல்ல, நமக்கானது. இஸ்லாமிய மார்க்கம் நீங்க சொன்ன மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை நீங்க கேட்குறீங்க இல்லையாமா, வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை, நீ விரும்பினாலும் விரும்பாட்டாலும் தொழுதுதான் ஆகணும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டா நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, கடவுளுடைய சிந்தனை வாரத்துல ஒரு தடவை நமக்கு வந்தா மட்டும் பத்தாது, அனுதினமும் கடவுள் சிந்தனை நமக்கு இருக்கணும். அந்த கடவுள் சிந்தனை தான் ஒரு மனிதனை வந்து தீமையை விட்டு இழுத்து பிடித்து நிறுத்துகிறது.
அதாவதுங்கம்மா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு கார்ல வந்து லக்ஸுரியான காரு 14 கோடி 15 கோடிக்கெல்லாம் நம்ம நாட்டிலே கார் இருக்குது. கார் வந்து பயங்கரமான காரு அப்படின்னு பாராட்டி பேசுறாங்க. ஏன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு நொடியில 2 செகண்ட்ல 120 கிலோமீட்டர் ஸ்பீடாக தொட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள இருக்கிற ஆடம்பர வசதி அதையெல்லாம் சொல்லுவாங்க. சரி, ஆடம்பர வசதியை வச்சு ஒரு கார் பாதுகாப்புன்னு சொல்ல முடியாது. 2 செகண்ட்ல ஆக்சிலேட்டரை நம்ம மிதிச்சா 120 கிலோமீட்டர் ஸ்பீடை தொடுதுன்னு வச்சுக்கோங்க. 1.5 செகண்ட்ல பிரேக் அடிச்சா நிக்கணும். அதாவது ஆக்சிலேட்டரிங் சிஸ்டத்தை விட பிரேக்கிங் சிஸ்டம் பவர்ஃபுல்லா இருக்கணும். அப்பதானே அது சேஃப்டி. மிதிச்சா போகுது, மிதிச்சா நிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா அந்த காரை வச்சு என்ன செய்யறது? போய் சேர்ந்துருவானே. அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, மனிதனுக்கு வந்து வேகத்தை விட கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஐவேளை தொழுகையை கொடுக்குற காரணம் என்னன்னு சொன்னா, காசு, பணம், சம்பாத்தியம், பிள்ளைகள், மனைவி, சொத்து, சுகம்னு மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கிறான். கடிவாளம் வேணுமா இல்லையா? கடிவாளம் அவுத்து விட்ட குதிரை விட்டீங்கன்னா என்ன நடக்கும்? போனா வரவே வராது. கடிவாளம் இல்லாத மூக்கணங்கயிறு இல்லாத மாட்டை அவுத்து விட்டீங்கன்னா என்ன நடக்கும்? உங்கள் பொருள் அது இருக்குமா? இருக்காது. அப்போ இறைவன் எப்படி மனுஷனுக்கு வந்து கடிவாளத்தை கொடுக்குறாருன்னா, நீ நல்லா சம்பாரிச்சுக்க, தப்பில்லை, ஆனா நேரா நேரம் வேளா வேலைக்கு எனக்கு நீ வந்து வணக்கத்தை செலுத்திட்டு போய் நீ சம்பாரிச்சு. அந்த வணக்கத்தை செலுத்துற சும்மா குனிஞ்சு நிமிரக்கூடாது. கடவுளோடு ஒன்றி போய் கடவுளுடைய பயத்தோடு வணக்கத்தை செய்யணும். என்ன பயம்? ஏமாத்தக்கூடாது. ஒவ்வொரு நேரம் தொழுகும் போதும் உனக்கு மூளையில் அது வந்து குடைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்கலாம் கேட்குறீங்க இல்லையா? இது காரணமே என்னன்னு சொன்னா ஒழுங்கா தொழாம இருக்கிறது தான். சொல்ற புரியுதாமா? அவங்கள்ட்ட பிரேக்கிங் சிஸ்டமே இல்லை, தறிகட்டு போய் ஓடிக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறான், ஏமாத்துறான், பொய் சொல்றான், தனக்கு தானே ஒரு தீங்கை ஏற்படுத்திக்கிறான். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இந்த தொழுகையை வெள்ளிக்கிழமை தொழுகை மட்டுமல்ல, ஐவேளை தொழுகையை கொண்டு வந்ததற்கு காரணமே மனிதனுடைய கட்டுப்பாடு, கடவுளுடைய பயம் அதிகரிக்கணும். அதான் விஷயம். எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுகிறதுன்னு சொன்னா, நீங்க வந்து நிக்க முடியல, உட்கார்ந்தபடிதான் இருக்கீங்க, மூட்டு வலியா, நீங்க வந்து கடவுளுடைய தொழுகையை புறக்கணிக்க கூடாது. உட்கார்ந்தே தொழுவுங்க, தப்பில்லை. உட்கார முடியல, படுத்த படுக்கையா இருக்கிறீங்களா, படுத்த படுக்கையில நீங்க கடவுளுடைய தொழுகை அனுசரிக்கணும். எதுக்கு? கடவுளை நீங்கள் தொழும் பொழுதுதான் உங்களுடைய கடவுள் பக்தி அதிகரிக்கும். நாம தொழுகிறனால, நாம 5 வேளை வணக்கம் புரிகிறனால கடவுளுக்கு எதுவும் கூடிட போறது இல்லை. நம்ம தொழாதனால கடவுளுக்கு அது குறைந்துட போறதும் இல்லை. நாம கடவுளை அனுதினம் வணங்கினால் நம்முடைய மனதிற்கு ஒரு ஓர்முகம் கிடைக்கிறது. நாம வந்து தீமை செய்வதிலிருந்து பாதுகாக்கப்படுகிறோம் என்கிற நல்ல சிந்தனை தான். எனவே வெள்ளிக்கிழமை நேரம் தவறாமல் முஸ்லிம்கள் தொழுவதற்கு காரணம் கடவுளுடைய பயபக்தியினுடைய வெளிப்பாடு தான். அந்த பக்தி இருக்கிற காலமெல்லாம் நாம் என்ன செய்யலாம், நல்லவர்களாக நாணயமானவர்களாக நடக்கலாம் என்பதுதான். இது அவங்களுடைய இரண்டாவது விஷயத்துக்கு பதிலாக சொல்லிக்கிறோம். மூணாவது அவங்க கேட்டாங்க, அது கண்டிப்பா.
இஸ்லாமியர்கள் வந்து பெண்களை பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்கிற கிடையாது, ஏன் அப்படி என்கிற அந்த வினாவை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த கேள்வியிலே நான் ஒரு திருத்தம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். என்னவென்று சொன்னால், முஸ்லிம்கள் வந்து பெண்களை பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்காமல் இருக்கிறார்கள் என்பது அவங்க கேட்கக்கூடிய சரிதான். நிறைய இடத்துல அப்படி இருக்குதான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்கிறதா? இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையில் என்ன சொல்கிறது என்றால், கடவுளுடைய சன்னிதானம் என்பது கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுக்கும் சமமானது. ஆண்களையும் கடவுள் தான் படைச்சிருக்கிறாரு, பெண்களையும் கடவுள் தானே படைச்சிருக்கிறாரு. பெண்கள் என்ன தனி படைப்பா என்ன? கடவுளுடைய அடிமைகள் தானே எல்லாரும், கடவுளுடைய படைப்புகளாக தானே நம்ம இருக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை டீகோடிங் பண்ணி தான் முகமது நபி அவர்கள் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்றாங்க. இப்ப அம்மையார் கேள்வி கேட்டாங்க, நான் வந்து தப்பிக்கிறதா பதில் சொல்லலை, நான் சொன்னதை எப்படி சொல்கிறேன். லா தம்னஉ இமா அல்லாஹி அனில் மசாஜித். நம்ம தமிழ், முகமது நபி அரபி, அவங்களுக்கு அரபு தான் தெரியும், தமிழ் தெரியாது. அரபியில் அவங்க சொன்னதை நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்றேன். யாராவது ஆண்கள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை நீங்கள் தடுக்கக்கூடாது. ஏன் தடுக்கக்கூடாது தெரியுமா? நீ எப்படி இறைவனுக்கு அடிமையா இருக்குன்னு நினைக்கிறியோ, இறைவனுடைய படைப்பினமா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அதே போலதான் பெண் வர்க்கமும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அப்புறம் ஏன் தடுக்கணும்? நீங்க மட்டும் நல்லா பள்ளிவாசலுக்குள்ள வரலாம், பெண்கள் வரக்கூடாதா? ஏன் அவங்களுக்கு கடவுளை தரிசிக்கிற உரிமை இல்லையா என்ன? இஸ்லாம் கேட்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க, கடவுளுடைய தரிசனம் என்பது அனைவருக்குமான பொது சொத்து. நம்ம சாப்பாடு, சொத்து பத்து, ஆடு மாடு, கண்ணுக்குட்டி மட்டும் சொத்து நினைக்க கூடாது. கடவுளுடைய வணக்கம் இருக்கிறதே, அதுவும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சொத்து தான். இப்ப நான் கேட்கிறேன், பசிக்குதுங்க சாப்பிடணும்னு நினைக்கிறோம். நீங்க வந்து பணக்காரங்க மட்டும் சாப்பிடுங்க, ஏழை சாப்பிடாதீங்க, ஆண் மட்டும் சாப்பிடுங்க, பெண் சாப்பிடாதீங்க, இன்ன வர்க்கம் மட்டும் சாப்பிடுங்க, இன்ன வர்க்கம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொன்னா அது சாத்தியப்படுமா? படாது. அது போல வயிற்று பசி எப்படி ஒரு மனிதனா தவிர்க்க முடியாததோ, அதே போலதான் கடவுளுடைய தரிசனமும் அவனை வணங்குவதும் அனைவருக்குமான உரிமை. உரிமையை தடுக்க முடியுமா? தடுத்தால் அது நிலைக்குமா? என்னைக்கு இருந்து உள்ள வந்தது ஆகணும், சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் ஆலய நுழைவு போராட்டம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வர்றதுக்கு காரணமே இன்னார் வரலாம் வரக்கூடாது என்று பிரிப்பதுதான். இப்படி பிரிக்கக்கூடாதுன்ற இஸ்லாத்தினுடைய ஒரு கருத்து. அப்போ இன்னைக்கு மட்டுமல்ல, 1400 வருடத்திற்கு முன்பே படிப்பறிவில்லாத காலகட்டத்திலேயே எல்லா பெண்களுமே பள்ளிக்குள்ள வரலாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி சென்றது. சொல்லி சென்றதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். இங்கு வந்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறாங்க இல்லையா, பெண்களை சொல்றேன், இவங்க தாராளமா 100% வெள்ளிக்கிழமை தொழுகை முதற்கொண்டு எல்லா தொழுகைக்கும் பெண்கள் வரலாம் பள்ளிவாசல். தௌஹீத் ஜமாத் நாங்க முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கிற இந்த மூட நம்பிக்கையை விலக்கி கொண்டிருக்கிறோம்.
நிறைய இஸ்லாமியர்கள் தெரியாம தப்பு பண்ணத்தான் செய்யறாங்க. தப்பு பண்றது இயல்பு, மனிதனுடைய இயல்பு. அதை திருத்துவது மதத்தினுடைய ஒரு பொறுப்புணர்ச்சி. அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு பெண்களை நீங்க உள்ள அலோவ் பண்ணுங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அலோவ் பண்ணவும் செய்யறோம். நீங்க வேணா வந்து பார்க்கலாம். ஐயம்பேட்டையில தவ்ஹீத் ஜமாத்தினுடைய பள்ளி இருக்கிறது, பள்ளிவாசல். பெண்களுக்கென்று பிரத்யேகமா ஒரு ஃப்ளோரை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். பெண்கள் மட்டும்தான் அங்க தொழுவாங்க தொழுகை நேரத்தில். ஆண்கள் என்ன செய்ய முடியாது, அவங்க பக்கத்துல போய் நிற்க முடியாது. அது பெண்களுக்கு செப்பரேட்டா நம்ம பண்ணி அப்படி வச்சிருக்கிறோம். எனவே பெண்கள் இறை இல்லத்திற்கு வரலாம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை கிடையாது. தாராளமா நீங்க வாங்க, வரலாம் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. அறியாமல் புரியாமல் சில முஸ்லீம்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது கண்டிப்பா என்ன செய்யாது, மார்க்க அடிப்படையில் ஏற்புடையது கிடையாது. இஸ்லாம் அதை சொல்லவில்லை, அறியாமல் செய்கிறார்கள். அது தவறு தான். தவறை கண்டித்து திருத்துவதற்காகத்தான் நாங்கள் பிரச்சாரம் செய்து வருகிறோம். நாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிவாசல்களில் பெண்களுக்கு 100% இடம் இருக்கிறது. எனவே பெண்களும் இறைவனுடைய அடிமைகள், இறைவனுடைய படைப்பினங்கள் என்கிற அடிப்படையில் தாராளமாக என்ன செய்யலாம், அவங்க வந்து பள்ளிவாசலுக்கு வரலாம். ஆண்கள் பெண்களும் சமம்தான். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு பதில்.
பக்ரீத் பெருநாள் அதை தொடர்ந்து. 2 நாள் ஆக 3 நாள் ஆடு அறுத்து சாப்பிடுவது ஏன்?
சகோதரர் சூர்யா அவருடைய கேள்வி என்னன்னு சொன்னா, பக்ரீத்தினுடைய பண்டிகையில 3 நாளைக்கு தொடர்ச்சியா இந்த ஆடு மாடெல்லாம் நீங்க வந்து அறுத்து சாப்பிடுறீங்களே, என்ன நோக்கத்துக்காக அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு தேவையான இன்றைய சூழ்நிலையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான கேள்விதான். அதாவதுங்க, இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையில என்ன சொல்கிறது என்றால், கடவுள் உலகத்துல படைத்த எல்லா பொருளையுமே உங்களுக்காக தான் படைத்திருக்கிறார். உங்களுக்காக மனித சமுதாயத்திற்காக. அது ஆடா இருந்தாலும் சரி, ஒட்டகமாக இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, செடியாக இருந்தாலும் சரி, ஒரு மரமாக இருந்தாலும் சரி, அனைத்துமே மனிதர்களுடைய பயன்பாட்டிற்காக என்று இஸ்லாம் சொல்கிறது. இப்போ இந்த பக்ரீத்தினுடைய 3 நாட்கள் அதுல அறுத்து சாப்பிடுகிறாங்க இல்லையா, இது வந்து முழுக்க முழுக்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த மாமிசத்தை இறைச்சியை அறுத்து நம்ம முழுசா சாப்பிட்றது கிடையாது. அனைத்து மக்களுக்கும், சாப்பிடக்கூடிய மக்களுக்கு விளம்புவது, விநியோகம் செய்வது தான். இப்படி விநியோகம் செய்யறது காரணம் என்ன? எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு ஈகை குணம் பரவணும் அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் கொடுத்து என்ன செய்யணும், அழகு பார்க்கணும். பொதுவாக நீங்க நல்லா கவனிங்க, பண்டிகை தினங்கள் இருக்கு இல்லையா, அதுல மனுஷன் வந்து அடுத்தவங்கள மறந்துடும். இதானே இயல்பு. இப்போ ஒரு தீபாவளி பொங்கல் இருக்குது, நாளைக்கு தீபாவளி நாளைக்கு பொங்கலோ ஏதோ எப்படியோ வச்சுங்களேன். முத நாள் ஃபுல்லாக நம்ம என்ன செய்வோம்? ஆண்களாக இருந்தால் துணி எடுக்கிறது, அங்கே அந்த வேலைகளில் இருப்போம். பெண்களாக இருந்தால் உணவு பதார்த்தங்களை தயார் செய்யறதுக்கு ஆயத்த பணிகளில் இருப்பாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? நாளைக்கு உங்களுக்கு வந்து ரமலானுடைய பண்டிகையா அல்லது பக்ரீத்தினுடைய பண்டிகையா, நீங்க வந்து உங்களை மட்டும் பார்க்காதீங்க, அடுத்தவங்களையும் பாருங்க. நீங்க நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க?
சாப்பிடாம தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லாரும் சமமாக செலவழிக்க முடியுமா சொல்லுங்க? ஒரு கிலோ ஆட்டுக்கறி இன்னைக்கு 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா பக்கம் விற்கிது. இந்த ஆட்டு இறைச்சியை ஒரு ஏழைப்பட்ட ஒரு நபர், மாதம் ஒரு 20,000 ரூபா 15,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய நபர் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ பணம் கொடுத்து வாங்க முடியுமா? வேற வழியெல்லாம் வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு ஆட்டிறைச்சி வாங்குவது கனவா என்ன செய்யும் இருக்கும். இந்த மாதிரி பார்க்குறோம். வாங்கவே முடியாத சூழ்நிலையில நிறைய கையறு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை பார்க்குறோம். இதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பக்ரீத்தில் இறைச்சி விநியோகம் செய்வது வந்து உயிர் வதை செய்யணுன்ற நோக்கம் கிடையாது. உயிர் அனைத்தும் நமக்கானது தான். ஆனால் அதை நீ மட்டும் அறுத்து சாப்பிடாத. வாத்திமுல் பாயிசல் ஃபக்கீர், யாரெல்லாம் பசியோடு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஏழைகளாக இருக்கிறாங்களோ, சாப்பிடக்கூடிய விருப்பம் உள்ளவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நீங்க கொடுங்க. அப்ப இஸ்லாம் எப்படி சொல்லுதுன்னா, பண்டிகை தினங்கள்ல உனக்கானது என்ன அப்படி மட்டும் நீ பார்க்காத, அடுத்தவருக்கானது என்ன அதையும் சேர்த்து பாருன்னு சொல்லுது. 3 நாட்கள் அறுப்பது வந்து சடங்கு சம்பிரதாயம் கிடையாது. அப்படி அறுத்து பலியிடுவது அடுத்தவர்களுக்கு விநியோகம் செய்யணுன்றது தான். இது நல்லதா கெட்டதா? அடுத்தவங்களுக்கு கொடுக்குற நல்லது தானே ஒன்று. இதுல ஒரே ஒரு மனக்குறை வேண்டுமானால் இருக்கலாம். மாடையா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு பிராணி என்பதை பொறுத்தவரை ஒரு மனிதன் அதை தெய்வமாகவோ புனிதமாகவோ கருதுவது அது அவர்களுடைய நம்பிக்கை. அதை நம்ம ஒன்றும் என்ன செய்யக்கூடாது, திணிக்கக்கூடாது, அதை தவறு என்று சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பொருளை தன்னுடைய சாதாரண பொருளாக இன்னொரு மனிதர் நினைக்கும் பொழுது அதையும் தப்பு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், அதாவது நான் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மதத்தை சார்ந்தவங்க ஒரு காரியத்தை செய்யறாங்க. செய்யும் போது அடுத்தவங்க அதுக்கு வந்து இடையூறு தான் கொடுக்கக்கூடாதே ஒழிய அதுக்கு மாத்தமா யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. மாலை போடக்கூடிய நேரத்துல இறைச்சி சாப்பிடாம இருக்கிறது அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய விருப்பம். சரி, நான் மாலை போட்டேன், யாரும் கறி சாப்பிடாதீங்க அப்படி சொல்றது சாத்தியமா? சொல்றது சரியா? முடியாது. முஸ்லீம்கள் வந்து ரமலான்ல நோன்பு வைக்கிறோம், 30 நாள் காலில இருந்து ராத்திரி வரை சாப்பிடாம இருக்கிறோம். நாங்க சாப்பிடாம இருக்கோம்ல, யாருமே சாப்பிடாதீங்க அப்படி சொல்ல முடியுமா? சொன்னா அது நல்லதா? சொல்வது முதல்ல அது யோக்கியமா? கிடையாது. அதுபோல நான் சொல்லுகிறேன், நாம் ஒரு நம்பிக்கையில் இருந்தால் நம்பிக்கையில் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இன்னொருத்தர் நம்ம நம்பிக்கைக்கு இடையூறு தராம செய்கிறாரா, தவறுன்னு சொல்ல முடியாது. எப்ப தவறா போயிடும்? நாம ஒரு பிராணியை வந்து புனிதமா தெய்வமா வணங்குறோம், இன்னொருத்தர் வந்து அதை சாப்பிடுகிறான்னு வச்சுங்களேன், அதை கொண்டு வந்து நம்மள்ட்ட அவங்க திணிக்கிறாங்களா, நீ இந்த சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, உங்களை விட நான் முதல்ல எதிர்ப்பேன். நான் ஒரு முஸ்லீமா இருந்துக்கிட்டு யாராவது ஒரு ஆளு இறைச்சியோ எதையோ ஒரு பொருளையோ சாப்பிட பிடிக்கலன்னு ஒரு இந்து சகோதரர் சொல்லுகிறார், நீ சாப்பிட்டுதாகணும்னு அவன் திணிக்கிறான்னு வச்சுக்கோங்க, நீங்க கேட்க வேண்டாம், உங்களுக்கு முன்னாடி நாம வந்து கேட்போம். எப்போ இவன் அவங்களுடைய உரிமையில தலையிடுறான், இவன் பேசாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், அவங்களும் தலையிடக்கூடாதானங்க? அதான் விஷயம். அப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த பக்ரீத்து நேரத்துல நாம பிராணிகளை அடுத்து சாப்பிடுவது என்பது அடுத்தவருக்கு கொடுத்து நம்ம என்ன செய்யணும், உதவி செய்யணும் என்பதனாலதான். ஒண்ணு.
நாம ஆடு இதெல்லாம் ஆடுலாம் அறுத்து இப்படி சாப்பிட்றாங்க இல்லையா, இது யார் வந்து என்ன செய்யலை, யாரையும் வற்புறுத்துவதற்காக காயப்படுத்துவதற்காக செய்யலை. நீங்க நம்ம கொள்கையில மாறுபட்டிருக்கலாம், ஆனா யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. படைப்பினங்களான பிராணிகள் அனைத்துமே நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, சில நபர்கள் அரசியலுக்காக வேண்டுமானால் மாட்டை பயன்படுத்தலாம், நம்ம சகஜமாக அதை எடுத்துக்கிறோம், நமக்கு அந்த காழ்ப்புணர்வு கிடையாது. இப்போ இன்னைக்கும் பார்க்குறோம், ரோட்லேயோ வீட்லேயோ காட்டிலேயோ மேட்லேயோ எத்தனையோ மாடுகள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் ஆதரவற்று நடமாடி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் அவங்க பாதுகாக்கிறாங்களா? இல்லை. நம்மளே ரோட்டில் பார்க்குறோம், ஆட்டுல எப்படி ஒருத்தன் அடிபட்டு இறந்து போறானோ ரோட்டில் பைக்கில் போகும்போது, அது மாதிரி மாடு ரோட்டில் போகும்போது அடிபட்டு இறந்து போகிற இந்து சகோதரர்கள் நான் பார்த்துருக்கிறேன் எத்தனையோ பேர், வருத்தமாக இருக்கிறது. அப்போ நான் என்ன சொல்றேன், அரசியல் சக்திகளை நம்ம பின்னுக்கு தள்ளிடணும். நாம வந்து அண்ணன் தம்பிகள், நாம வந்து உறவு முறைகள், மதத்தால் வேறுபட்டிருந்தாலும் மனிதத்தால் நம்ம வந்து ஒன்றுபட்டவர்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கு மத்தியில பிளவு ஏற்படுத்துவதற்கு யாராவது நினைத்தார்களே ஆனால் அவர்களுக்கு தோல்வியை தான் நம்ம பரிசாக கொடுக்க வேண்டுமே ஒழிய அவர்களுடைய குயுக்திக்கு நாம பலியாகி விடக்கூடாது என்பதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. எனவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உரிமையும் பாதுகாக்கப்படணும். ஒருத்தர் அவர் மனப்படி நடக்கிறாரா, தாராளமா நடக்கட்டும். ஒருத்தர் ஒரு தெய்வத்தை வணங்குகிறாரா, அவர் வணங்கிக்கட்டும். இன்னொருத்தர் இன்னொரு தெய்வத்தை வணங்குறாரா, வணங்கிக்கட்டும். இன்னொருத்தர் தெய்வமே வேண்டாம்னு நினைக்கிறாரா, இருந்துக்கட்டும். நமக்கு மத்தியில கருத்தை நம்ம பரிமாறிக்கலாம், தப்பில்லை. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதை என்ன செய்யணும், இந்த இடத்துல கவனிக்கணும். எனவே பக்ரீத்துல பிராணிகளை அறுப்பது வந்து மதத்தை புண்படுத்துவதற்கு கிடையாது, மனிதநேயத்தை வளர்ப்பதற்காக. ஜீவராசிகள் நமக்கானதுதான், அதை வந்து அடுத்த மக்களுக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்கிற ஈகை குணத்தினால தானே ஒழிய யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்கிற தவறான நோக்கத்துல கிடையாது. சரி.
بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. تلك آيات الكتاب الحكيم. هدى ورحمة للمحسنين.